துளி துளியாய் கொட்டும் மழை துளியாய்.
என் முத்தாரமே சபையேறும் பாடல் நீ பாடம்மா, நீ பாடம்மா. ஒரு தெய்வம் தந்த பூவே, கண்ணில் தேடல் என்ன தாயே. ஒரு தெய்வம் தந்த பூவே.
ஏய் பொண்ணுக்குட்டி, அத்தையும் மாமாவும் வந்ததுல டயர்டா இருப்பாங்க, முதல்ல போய் உட்காரு போ.
ம் சரியா மேம். அம்மா மாமா பா வாங்கப்பா.
அம்மா நீங்க அத்தைக்கு மாமாக்கு முதல்ல குடிக்க ஏதாவது கொடுங்க, போங்கம்மா.
சரி அருணே தான் போறேன். ஐயோ அதெல்லாம் எதுவும் வேணாம் அண்ணி. அண்ணி வாங்க உட்காருங்க, கொஞ்ச நேரம் பேசுவோம். நிம்மி நீ வாமா. சாந்தி நம்ம பேச தானே போறோம், நீ உட்காரு, கொஞ்ச நேரத்துல வந்துடுறேன் நானு.
அத்தை வாங்க அத்தை உட்காருங்க, அம்மா எதனா குடிக்க கொண்டு வருவாங்க, வாங்க. பொண்ணுக்குட்டி அத்தையும் மாமாவும் கூட்டிட்டு வாடி.
அம்மா வாங்கம்மா, இல்லைன்னா மாம்சம் என்னதான் திட்டுவாங்க. வாங்க அப்பா வாங்கப்பா.
ஓய் நீ பாத்துடி, பொறுமையா நட.
ம் ம் நல்லா தெரியும்.
அப்புறம் சொல்லுங்க அத்தை, மாமா எப்படி இருக்கீங்க? நாங்களே வா வானாலும் வரமாட்டீங்க, இப்ப எப்படியும் வந்திருக்கீங்களே, அதிசயம் என்ன போங்க.
ஏன் யாருன்னு அப்படிலாம் ஒன்றும் இல்லையா, வேலை அதிகம் இல்லை, அதான் எங்களால் வர முடியல. இப்போ வர வேண்டிய கட்டாயம், அதான் வந்திருக்கோமே.
என்ன மாமா அப்படி என்ன கட்டாயம்? ஓ வளகாப்பை பத்தி பேசுறதுக்காக இருக்கீங்களோ? சொல்லுங்க மாமா, எப்ப வைக்கலாம்? என்ன அத்தை டேட்லாம் பாத்துட்டீங்களா வளகாப்புக்கு?
அதெல்லாம் இல்லையா அருண், வளகாப்பு பத்தி இன்னும் யோசிக்கல, ஆனா சீக்கிரமே வைக்கணும் தான், கண்டிப்பா சீக்கிரம் வைக்கணும் தான். இப்ப நாங்க வந்தது அதை பத்தி இல்ல. அண்ணி அருண் ஒன்றும் இல்ல, நிம்மிக்கு டெலிவரி ஆகுற வரைக்கும் நாங்க இங்கே இருக்கட்டுமா? நீ எதுவும் தப்பா எடுத்துக்கலையே?
என்ன அத்தை விளையாடுறீங்களா? எதுக்கு இப்ப இங்க இருக்க போறீங்க? இல்ல என்ன விஷயம் எனக்கு ஒன்றும் புரியலையே. ஏதோ வந்தீங்களா, காஃபி சாப்பிட்டீங்களா, சாயங்காலமே கிளம்பி போனீங்களான்னு இல்லாம அது என்ன இங்கே இருக்க போறேன்றீங்க, அதுவும் டெலிவரி வரைக்கும்? இதெல்லாம் எனக்கு பிடிக்கல அத்தை. ஓ இப்ப எதுக்கு ரெண்டு பேரும் சிரிச்சீங்க?
இல்லையா, எங்க மாப்பிளைக்கு நடிக்க கூட தெரியலையேன்னு நினைச்சோமா, அதான் சிரிச்சிட்டோம். இந்த அருண் உன்னை பத்தி அவங்களுக்கு தெரியாது, அதான் சாந்தியும் அண்ணனும் கரெக்டா கண்டுபிடிச்சிட்டாங்க.
அப்புறம் என்ன அத்தை, என்னை பத்தி தான் உங்களுக்கு தெரியும்ல, இதெல்லாம் ஒரு கேள்வின்னு கேட்டுட்டு இருக்கீங்க பாருங்க. இது உங்க வீடு அத்தை, எப்ப வேணாலும் வரலாம், எப்ப வேணாலும் இருக்கலாம், இங்கேயே தான் இருங்கன்னு சொல்றோம், நீங்க தான் கேட்க மாட்டீங்க. இப்பதான் ஏதோ அதிசயமா டெலிவரி வரைக்கும் இருக்கேன்னு சொல்றீங்களே, எனக்கு இதை கேட்கும் போது சந்தோஷமா இருக்கு. இதை வேற கேள்வின்னு கேட்டுட்டு இருக்கீங்க, வந்தீங்களா இருந்தீங்களான்னு விட்டுட்டு கேள்வி கேட்கறீங்க. என்ன அத்தை கேள்வி கேட்டு என்ன சோதிச்சு பாக்குறீங்களோ?
அதுக்கு இல்லையா அருண், இருந்தாலும் ஒரு வார்த்தை கேட்கணும்ல, நாங்க பாட்டுல வந்து இருந்தா எப்படி, அது நல்லா இருக்காதுல்ல.
அத்தை இங்க பாருங்க, இவ்வளவு நாள் கோவம் வந்த மாதிரி நடிச்சேன், இனி உண்மையாவே கோவம் வந்துடும் நீங்க இதே மாதிரி கேட்டுட்டு இருந்தீங்கன்னா. அப்புறம் மாமா நீங்களும் இங்க தானே இருக்கீங்க, நீங்க மட்டும் ஓடிடலையே.
<laughs> இல்லை இல்லை மாப்பிள்ள, நானும் இங்கேயே தான் இருக்கேன். சாந்தி சொன்னதுலேருந்து எனக்கும் நிம்மியை விட்டு எங்கேயும் போக மனசு இல்லை. நிம்மி கூட இருக்கணும்னு தான் தோணுது.
என்ன அத்தை, என்னாச்சு? எதுக்கு வந்ததுல இருந்து ரெண்டு பேருமே ஒரு மாதிரி இருக்கீங்க? அத்தை முகமும் சரியில்லையே. என்ன மாமா என்ன ஆச்சு? அது மட்டும் இல்ல, நீங்க திடீர்னு இருக்கிறேன்னு சொல்றீங்கன்னா என்னமோ அர்த்தம் இருக்கு. சொல்லுங்க என்னன்னு.
அது ஒண்ணும் இல்லையா அருணு, நேற்றுக்கு எனக்கு ஒரு கெட்ட கனவு வந்தது பாத்துக்க. அ- அண்ணி உங்ககிட்டயே தான் சொல்றேன், எனக்கு நேத்துல இருந்தே மனசு சரியில்லை. ஒரு மாதிரி கெட்ட கனவு வந்துருச்சா, அதுல இருந்து எனக்கு ஒரே பதட்டமாவும் பயமாவும் இருக்கு. என்ன சாந்தி, என்ன சொல்ற? என்ன கெட்ட கனவு? நீ பாரு சாந்தி, நீ இந்த அளவுக்கு வருத்தப்படுறேன்னா கனவு ஏதோ தப்பானதா?
அத்தை என்னன்னு சொல்லுங்க அத்தை.
அது ஒன்றும் இல்லையா மாப்பிள்ள, என்னன்னா நம்ம நிம்மி படிக்கட்டுலேருந்து கீழே விழுந்து மண்டையில் அடிபட்டு நிறைய ரத்தம் வர மாதிரியும் நிம்மிக்கு என்னமோ ஆயிட்ட மாதிரியும் இவ கனவு கண்டிருக்கா. அதான்
அத்தை என்னத்த சொல்றீங்க? நிம்மிக்கு என்னமோ ஆன மாதிரியா? இல்ல இல்ல, அப்படிலாம் எதுவும் இல்ல. நீங்க அது கனவு தானே, அதை பத்தி நீங்க அத்தை கவலைப்படுறீங்க?
என்ன சாந்தி என்னென்னமோ சொல்ற? ஏற்கனவே எனக்கு நிம்மி நினைச்சு கொஞ்சம் படபடப்பா தான் இருக்கு. இப்ப நீ வேற இப்படி சொல்றியே, எனக்கு இன்னும் பயமா இருக்கே.
அம்மா நீங்க அமைதியா இருங்கம்மா. அத்தையே ஒரு மாதிரி இருக்காங்க, நீங்களும் என்னம்மா? உங்களுக்கு என்னம்மா?
நீ சும்மா இரு அருணு, எனக்கு ரொம்ப நாளாவே மனசு சரியில்லை. அவளை நினைச்சு எனக்கு பயமா இருக்கு. உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு பயம் எங்களுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கு. நாங்க யாரும் உன்கிட்ட பெருசா சொல்லல, அவ்வளவுதான். நீ மட்டும் என்ன, நேற்று ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்த, ஹாஸ்பிட்டல் என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு எங்ககிட்ட தெளிவாவும் சொல்லல. நீ எதுவும் சொல்லவும் மாட்டேங்கிற. அதுவும் இல்லாம நேத்துல இருந்து உன் முகமே சரியில்லை. எங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு மாதிரி பதட்டமாவே இருக்கு. நிம்மிக்கு எதுவும் ஆயிடுமோன்னு ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கு தெரியுமா? அதனாலதான் அவளை கண் போல பாத்துட்டு இருக்கோமே.
என்னம்மா என்னம்மா பேசுறீங்க? எதுனா நான் சொல்ல மாட்டேனா? அப்படிலாம் எதுவும் இல்லம்மா. அவ நல்லா இருக்காம்மா. நான் இருக்கிற வரைக்கும் அவளுக்கு எதுவும் வராது, வரவும் விட மாட்டேம்மா. ஏம்மா நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க. இங்க பாருங்க அத்தை, நீங்க கனவு கண்ட மாதிரிலாம் அவளுக்கு எதுவும் நடக்காது. அந்த மாதிரிலாம் எதுவும் இல்ல அத்தை. நீங்க எதுவும் நினைச்சு கவலைப்படாதீங்க. அவ ஏன் பொண்டாட்டி அத்தை, என்ன மீறி அவளுக்கு எதுவும் ஆகாது, ஆகவும் விட மாட்டேன் நானு. நீங்க இதெல்லாம் நினைச்சு கவலைப்படாதீங்க. நீங்க கொஞ்சம் மனசு தைரியமா வச்சுக்கோங்க அத்தை.
நானும் என்ன எவ்வளவோ சமாதானப்படுத்தி தான் பாக்குறாருன்னு, ஆனா என்னால முடியலையா. என் குழந்தைய பார்த்ததும் எனக்கு இன்னும் ரொம்ப வருத்தமாயிடுச்சு. ஆனா ஏதோ என் மனசு என்னமோ சொல்லிக்கிட்டே இருக்கு. இதோ இப்ப அண்ணியும் இந்த மாதிரி சொல்றாங்க. எங்களுக்கும் ஏதோ ஒரு பயமா இருக்கு. நீதாயா அருணு, நிம்மிக்கு எதுவும் வராம பாத்துக்கணும். நீ செக்கப்க்குலாம் போறல, டாக்டர்லாம் எதுவும் சொல்லலல்ல?
ஐயோ அத்தை, நீங்க நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் இல்ல அத்தை. எதனா இருந்தாலும் உங்ககிட்ட சொல்ல மாட்டேனா? என் பொண்ணு குட்டிக்கெல்லாம் எதுவும் ஆகாது அத்தை. நான் இருக்கேன்ல, அவ கூட நான் இருக்கிற வரைக்கும் அவளுக்கு எதுவும் வர விட மாட்டேன் அத்தை. மாமா அத்தைக்கு சமாதானப்படுத்துங்க. அப்படின்னா எதுவும் நடக்காதுன்னு சொல்லுங்க.
நானும் எவ்வளோ சொல்லிட்டேன். ஆனால் அவ சொன்னதை கேட்டதுலேருந்து எனக்குமே கொஞ்சம் பயமாக தான்ப்பா இருக்கு. அதான் நாங்கள் இதுக்கு மேலேயும் அங்கே இருந்தால் சரியாக வராதுன்னு தான் உடனே கிளம்பி இங்கே வந்துட்டோம். அதனால தான் சாந்தி டெலிவரி வரைக்கும் நாங்கள் இங்கேயே இருக்கிறோன்னு சொன்னோம். எனக்கும் மனசுக்கு அதான் சரின்னு பட்டுது. நாங்களும் அவங்களுக்கு டெலிவரி ஆகிற வரைக்கும் இங்கேயே இருக்கேன். இங்கே இருந்து அவளை பார்த்துக்கிறது தான் சரியாக இருக்கும்.
அத்தை இப்ப நீங்க நிம்மிய பார்க்க வந்துட்டீங்க, அண்ணனையும் அதெல்லாம் நினைக்க மாட்டாளா?
யோ சகல, நாங்கள் என்னையா நினைக்க போகிறோம்?
அதானே மாமா, எங்க அக்காவை பார்க்க அம்மா அப்பா மட்டும் இல்ல, நாங்களும் வந்திருக்கோம்.
என்ன குரல் மட்டும் தான் கேக்குது, ஆளை காணோம். டேய் கார்த்திக், டி கார்த்திக் வா வா, எப்ப வந்த? அனன்யா வாமா உட்காரு. டி கார்த்திக் வா உட்காருடா.
ம் இல்ல மாமா இருக்கட்டும். இவ்வளவு நேரம் கார்ல உட்காந்து வந்ததுதான் மாமா. இப்ப கொஞ்ச நேரம் நிக்கணும், நான் நிக்கிறேனே. ம் ஆமாமா, உட்காந்துட்டே இருந்தாலும் இடுப்பு வலி தாங்காது. இப்ப எப்படிமா இருக்கா அரண்யா? நல்லா இருக்கா உடம்பெல்லாம்? செக்கப்லாம் கரெக்டா போறியா? ம் அதெல்லாம் கரெக்டா கூட்டிட்டு போயிடுறாங்க அத்தை. இப்ப கூட செக்கப்க்கு போயிட்டு தான் அத்தை வந்திருக்கேன். எல்லாம் நார்மலா இருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க. உனக்கும் நிமிக்கும் ஒரே டெலிவரி டேட் தானே? இல்ல அத்தை, ஒரு ரெண்டு நாள் முன்ன பின்ன அப்படிதான் அத்தை இருக்கு. ஆனா மொத்தத்துக்கு ஒரு மாசம் இருக்கு, அவ்வளவுதான். எனக்கும் ஒரு மாசம் தான், அக்காவுக்கும் ஒரு மாசம் தான். ம் சரிம்மா, ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும், பாத்துக்க சரியா? இதுக்கப்புறம் நீ எந்த வேலையும் செய்ய வேணாம், பொறுமையா இருந்துக்கங்க. நீ எந்த வேலையும் செய்ய போறது கிடையாது. உங்க வீட்லயும் அப்படிதான் உன்னை பாத்துக்கிறாங்க. நீ எந்த வேலையும் செய்ய போறது இல்ல, இருந்தாலும் படிக்கட்டு ஏற இறங்க கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையா ஏறணும் இறங்கணும், சரியாமா? ம் ஆமா அத்தை, பெருசா எந்த வேலையும் கிடையாது. நானாதான் சும்மா இப்படி அப்படி நடந்துட்டு இருக்கேன். இப்ப மேல ரூம் கூட கிடையாது அத்தை, கீழேயே ஒரு ரூமை மாத்திட்டாரு. அதனால படிக்கட்டு ஏறுற வேலையும் கிடையாது. அதான் நல்லது. கார்த்திக் நல்ல வேலை பண்ண பண்ணினு.
ம் ஆமாமா, இல்லன்னா இவ சொல் பேச்சை கேட்க மாட்டேங்கிறா. இங்க ஒருத்தி வாள் இருக்கா பாருங்க, அதே வாள் மாதிரிதான் இவளும். ரெண்டு அக்கா தங்கச்சிங்களும் சேர்ந்துக்கிட்டு அப்பப்பா நம்மளை போட்டு தொலைச்சி எடுக்கிறாங்க.
மாமா பாருங்க மாமா, அத்தை பாருங்க, எதுவும் கேட்க மாட்டேங்கிறீங்க. இவர் என்ன எப்படி சொல்றாரு, நீங்க எதுவுமே கேட்காம இருக்கீங்க.
கார்த்திக் ஒரு வகையில உண்மையை தானே சொல்றான் அனன்யா. இங்க ஒரு வாள் இருக்கு பாரு, அப்பப்பா அந்த வாளை என்னால அடக்கவே முடியல. உன்னையாவது கார்த்திக் அடக்கிறோம். இங்க ஒருத்தி இருக்கா பாரு, ம் என் சொல் பேச்சுக்கு ஒரு மதிப்பும் கிடையாது, மரியாதையும் கிடையாது. அவன் நான் செய்யறதெல்லாம் செய்வேன்னு செஞ்சுட்டு இருக்கான். இப்ப கூட இங்க உட்காருடின்னு, இல்ல இல்ல நான் கிச்சனுக்கு போய் எங்க அம்மா அப்பாவுக்கு நான் தான் செஞ்சு கொண்டு வருவேன்னு போயிருக்கான். உள்ள என்னத்தையும் போட்டு உருட்டிட்டு இருக்கான். போய் பாருங்கம்மானாலும் இவங்களையும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டான். அப்பாவை வாழு தானே.
எங்க அக்கா ஒண்ணும் அப்படிலாம் இல்ல, அவளும் சரி நானும் சரி நல்ல பிள்ளைங்க தான். அத்தை அமைதியா இருக்கீங்க, உங்க ரெண்டு பையனுங்களும் என்னென்ன பேசுறாங்க பாருங்க. ஏ அருண், ஏன் அப்படி சொல்ற? என் ரெண்டு மருமகளும் தங்க ரதங்க. இவங்கள மாதிரி உங்களுக்கு பொண்டாட்டி கிடைக்க நீங்க கொடுத்து வச்சிருக்கணும் பாத்துக்கோங்க. கார்த்திக், அருண், நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஓவரா தானே போறீங்க. எங்க மருமகளை குறை சொல்லாதீங்க சொல்லிட்டேன். ம் அப்படி சொல்லுங்க அத்தை, இப்பவாது ரெண்டு பேருக்கும் அறிவு வரட்டும்.
ஆமா ஆமா, அம்மா எப்படி சொல்றாங்கன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும். ஏம்மா அப்படிதானே?
டேய் கார்த்திக், இங்கேயே போட்டு கொடுக்காத, அமைதியா இரு. ம் அத்தை, அப்ப நீங்களும் இவங்க கூட சேர்ந்துட்டீங்களா? இருங்க, நிம்மி அக்கா வரட்டும், உங்க எல்லாரையும் நான் போட்டு கொடுக்குறேன். உங்க எல்லாருக்கும் அவதான் கரெக்ட். எங்க போனா அவ? இன்னும் வரல, வரட்டும், வந்ததும் போட்டு கொடுக்குறேன். <laughs> எங்களை போட்டு கொடுத்ததெல்லாம் இருக்கட்டும், அங்க பாரு உங்க அம்மா முகம் எப்படி இருக்குன்னு என்னன்னு கேளு. நீயாவது கொஞ்சம் உங்க அம்மாக்கு புத்திமதி சொல்லு, அப்பவாவது அவ கேக்குறாளான்னு பாப்போம். அம்மா என்னம்மா இங்க எல்லாரும் சிரிச்சு பேசி விளையாடிட்டு இருக்கோம், நீங்க ஏம்மா இப்படி இருக்கீங்க? அம்மா அதான் சொல்லிட்டேன்ல, நீங்க நானு இந்த மாமா அப்பா அத்தை மாமான்னு எல்லாரும் இருக்காங்க. நம்ம எல்லாரையும் மீறி நிம்மிக்கு என்னம்மா ஆயிடும்? அப்படிலாம் எதுவும் ஆகாதுமா, நம்ம கிட்டதாம்மா இருப்பா நிம்மி. நீங்க ஏமா வருத்தப்படுறீங்க? அப்படிலாம் நிம்மிக்கு எதுவும் ஆகாது.
அத்தை, இன்னுமா நேத்து நடந்ததை நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க? இங்க பாருங்க, இப்படி நீங்க வருத்தப்படுறத நிம்மி பார்த்தானா அப்பதான் அவளுக்கு என்ன ஏதுன்னு சந்தேகம் வரும். நீங்க சொன்னா கேளுங்க, கொஞ்சம் சிரிச்ச மாதிரி இருங்க. ஏன் அத்தை இத்தனை பேர் சொல்றோம், உங்க மனசு இன்னுமா மாறல? சொன்னா கேளுங்க அத்தை, என் பூனை குட்டிக்கெல்லாம் எதுவும் ஆகாது. நான் இருக்கேன், நான் இருக்கேன்றதை விட நீங்க எல்லாரும் இருக்கீங்க. நம்ம எல்லாரோட பாசத்தை மீறி அவளுக்கு என்ன ஆயிட போகுது? அதெல்லாம் எதுவும் ஆகாது அத்தை. நீங்க கொஞ்சம் நல்லா சிரிச்சு பேசி இருங்க அத்தை, அப்பதான் உங்க மனசு சந்தோஷமா இருக்கும்.
சரிப்பா, நான் சந்தோஷமா இருக்கேன், போதுமா? நீங்க எல்லாரும் இருக்கும்போது இனி எனக்கு என்ன கவலை? என் பொண்ணுக்கும் என் பொண்ணுங்களுக்கு எதுவும் ஆகாது. என் பொண்ணுங்க நல்லபடியா இருப்பாளுங்க, எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு. நிம்மிக்கும் எதுவும் ஆகாது, அந்த நம்பிக்கை எனக்கு நிறையவே இருக்கு. ம் சரி சரி, நகருங்க நகருங்க, நான் வந்துட்டேன். ஏன் அனன்யா, நீ எப்படி வந்த? ம் இப்பதாண்டி அக்கா வந்தேன். ஆமா, என்னமோ கிச்சன்ல போட்டு உருட்டிட்டு இருந்தியாமே, என்ன உருட்டிட்டு இருந்த? உருட்டிட்டு இருந்தனா? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. இங்க பாரு, நான் பிஸ்கெட் செஞ்சிருக்கேன். இங்க பாரு, நானே என் கையால செஞ்சேன். எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பாருடி, எடுத்து சாப்பிட்டு பாரு. ஐயோ ஏண்டி அக்கா, நம்ம தான் பலியாடுங்களை கூடவே வச்சிருக்கோம்ல, முதல்ல அவங்களுக்கு கொடுத்து செக் பண்ணிப்போம். அவங்க சாப்பிட்டு உயிரோட இருந்தா நம்ம சாப்பிட்டுக்கலாம். இந்த என் வீட்டுல இருந்து ஒரு ஆடை கூட்டிட்டு வந்திருக்கேன், உன் வீட்டுல ஒரு ஆடு அங்க உட்காந்துட்டு இருக்கு பாரு, அவங்களுக்கு கொடு. முதல்ல அவங்க சாப்பிடட்டும், சரியா?
ம் ஏண்டி சொல்ல மாட்டேன்? என் நானும் என் சகலையும் அக்கா தங்கச்சிங்கன்னு சொல்லி உங்க ரெண்டு பேருக்கும் தாலியை கட்டி கூட்டிட்டு வந்தோம் இல்லையா? நீங்க இப்படியும் பேசுவீங்க, இன்னமும் பேசுவீங்கடி. ம், ஆமா கார்த்திக், நம்ம நேரத்தை பாரு, இவங்க கிட்ட மாட்டிக்கிட்டு எப்படி முழிக்கிறோன்னு. ஆனா அத்தை மாமா என்னடானா அவங்க பொண்ணுங்களை நினைச்சு கவலைப்படுறாங்க. நம்மள நினைச்சு கவலைப்பட யாரு இருக்கா? நம்ம அம்மாங்களும் இவங்களை நினைச்சு தானே கவலைப்படுறாங்க.
இது என்ன யாருன்னு இப்படி சொல்லிட்டேன்? நாங்க எங்க மாப்பிள்ளைங்களை நினைச்சுதான்ப்பா வருத்தப்படுறோம். எங்க பொண்ணுங்களை பத்தி எங்களுக்கு தெரியாது. அவ செஞ்சு எடுத்து வந்த பிஸ்கெட்டை யார் சாப்பிடுறது? மாப்பிள்ளைங்களா நீங்களே சாப்பிடுங்க.
ஒத்த ரோசா, பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா நீ. ரொம்ப அழகா வளர்த்திருக்க. நன்றிங்க. ரொம்ப மரியாதை கொடுத்துட்டாவ.
அது சரி சரி விடுங்க. இந்த கார்த்திக், கிருஷ் வீட்ல இருந்து ஏதாவது கால் பண்ணாங்களா? ஆமா என் சகல, நானே வந்ததும் சொல்லணும்னு நினைச்சேன், இவங்க பேசுனதுல மறந்துட்டேன். ஆமா, கல்யாணத்துக்கு டேட் குறிச்சிட்டாங்க. நாளும் நான் பார்த்தேன், நல்ல நாளா தான் இருக்கு. ஆனா ரொம்ப நாள் இல்ல, ரெண்டு வாரம் தான் இருக்கு. உடனே கல்யாணத்தை வச்சிருக்க மாதிரி தான் பாத்துருக்காங்க. நானும் ஓகேன்னு சொல்லிட்டேன். பரவாயில்லையா? ஏய், உனக்கு ஓகேவா? ஓகேனா ஓகே தான். இதுல என்ன ஓகேவான்னு கேட்டுக்கிட்டு. ம் நம்ம கல்யாண வேலையை பார்ப்போம் இனிமே.
ஐ, மறுபடியும் நம்ம வீட்டுல ஃபங்க்ஷன். ஏட்டி அக்கா, இந்த கல்யாணம் முடிஞ்சது இன்னொரு ஃபங்க்ஷன் இருக்கு. அது என்னடி? நமக்கு வளகாப்பு. ஆமால, நான் மறந்து போயிட்டேன் பாரு.
சரி சரி, இனியெல்லாம் மறக்காதீங்க. இந்த கல்யாணம் முடிஞ்சதும் அடுத்து உங்களுக்கான ஃபங்க்ஷன் தான்.
ம் ஆமாப்பா, இவங்களுக்கு என்ன ஏதுன்னு பார்த்து ஒரு நல்ல நாளை குறிச்சு வளகாப்பு பண்ணிடணும். என்ன நீ பண்ணிடலாம்ல? என்ன சாந்தி, என்ன கேட்க? நீ இந்த நாள்னு சொல்லு, நான் அதுக்கு சரின்னு சொல்லிட்டு போப் போறேன். அப்ப இருங்க, நீ கூடிய சீக்கிரமா ஐயரை பார்த்து பேசிட்டு அதுக்கு தேவையானதெல்லாம் நாங்க என்ன ஏதுன்னு ரெடி பண்ணிடுறோம்.
அத்தை, நீங்க எதையும் ரெடி பண்ண வேணாம், நாளை மட்டும் குறிங்க போதும்.
நீங்க எதுவும் ரெடி பண்ண வேணாம், நாளை மட்டும் குறிங்க போதும்.
மாப்பிள்ளைங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாப்புல சொல்றீங்களே. சரி சரி, நான் எதையும் ரெடி பண்ணல, நாளை குறிச்சு சொல்றேன். கண்டிப்பா என் பொண்ணுங்களுக்கு ரொம்ப கிராண்டா நடத்தணும். நாங்களும் எங்களால முடிஞ்சதை செய்வோம், பாத்துக்கோங்க. அதை நீங்க எதுவும் செய்யக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது.
அது உங்க இஷ்டம். ஆனா என் பொண்டாட்டிக்கு என்னவோ அது நான் தான் செய்வேன். இங்கேயும் அதேதான், என் பொண்டாட்டிக்கு என்னவோ அது நான் தான் செய்வாத்த, பாத்துக்கோங்க.
இப்ப நாங்க என்னத்தை தான் பண்றது?
ஒன்னும் இல்ல சாந்தி, போய் உட்காந்து சாப்பிட்டு வர வேண்டியதுதான்.
<laughs> மாமா தான் கரெக்டா சொல்லியிருக்காரு. இதை மட்டும் நீங்க செஞ்சீங்கன்னா போதும் அத்தை. ம், அதான் சரி, மாமா சொன்னதான் சரி. நீங்க அதை மட்டும் பண்ணுங்க அத்தை, மத்ததை நாங்க பாத்துக்கிறோம்.
எங்கள் சொந்தம் பார்த்தாலே சொர்க்கம் சொக்கி போகுமே. எங்கள் வீட்டில் பூத்தாலே பூவின் ஆயுள் கூடுமே. சித்திரங்களை பாடச் சொல்லலாம், தென்றலை அஞ்சல் ஒன்று போடச் சொல்லலாம்.
கண்ணு கலங்கினாலும் பல கைகள் துடைக்க வருமே. இப்படி ஒரு கூட்டுக்குள்ளதான் வாழ ஏங்குதே.
ம் டேய் மாமா, மாமா
ம் சொல்லுடி, பக்கத்துல தானே இருக்கேன். என்ன சொல்லு.
அது வந்து ம், ம், டேய் மாமா, நீ சாப்பிட்டியா?
என்னடி? ஏய், நீ தானே சாப்பாடு போட்ட, அப்புறம் என்ன சாப்பிட்டியான்னு ஒரு கேள்வி. என்ன மேடமோட கொஞ்சம்லாம் ஒரு மாதிரி இருக்க. என்னடி அம்மா என்ன வேணும் சொல்லு, என்ன வேணும் என் சிட்டெரும்புக்கு?
ம், அது எப்படிடா மாமா கரெக்டா கண்டுபிடிச்சிட்ட?
ம் பொண்டாட்டிங்க கொஞ்ச நாள் எதுக்கும் அடி போடுறாளுங்கன்னு தான் அர்த்தம். அதான் அதை வச்சு தாண்டி கண்டுபிடிச்சேன்.
ம் போடா மாமா. ம், அப்படிலாம் இல்ல, ஆ, சில சமயத்துல அப்படிதான்.
இப்ப என்னமோ வேணும் என் சிட்டுக்கு. என்னடி வேணும் சிட்டு, நீ சொல்லு, எதுவா இருந்தாலும் வாங்கி தரேன்டி, கேளுடி.
ம் ஆமா, என்னன்னா ஆ, கிரிஷுக்கும் கௌசிக்கும் இப்ப கல்யாணம்ல, ம், அந்த கல்யாணத்துக்கு போகணும்ல. நான் ஆல்ரெடி கட்டின சாரீஸ் தான் இருக்கு. எனக்கு இப்போ புது சாரி வேணும். கல்யாணத்துக்கும் ரிசப்ஷனுக்கும் கட்டுற மாதிரி எனக்கு ரெண்டு சாரி வேணும். நீ எடுத்து தரியாரா மாமா? அப்புறம் ம், இன்னொன்னு வேணும்.
இன்னொன்னா? அது என்னடி? அதையும் கேளு, என்னன்னு பார்த்துட்டு சொல்றேன்.
ஆ, அதுவும் சாரி தான். அதான் இந்த மனஞ்ச நிமிக்கி கொஞ்சம் நல்லா வளகா பேப்பாங்கல்ல, அதுக்கு கட்டுறதுக்கு ஒரு நியூ சாரி வேணும். மொத்தம் மூணு சாரி. ப்ளீஸ் தான் மாமா, மூணு சாரி எடுத்து கொடு. அப்புறம் அதுக்கு மேட்சிங்காக கொஞ்சம் ஜுவல்ஸ் வாங்கணும். ம் கோல்டு ஜுவல்ஸ்லாம் இல்லை, ம், சும்மா இமிடேஷன் தான், அதெல்லாம் வாங்கணும். எனக்கு கடைக்கு கூட்டிட்டு போ, எனக்கு வாங்கி கொடுடா.
ஏண்டி இவ்வளவுதானே? இது கேட்க ஏண்டி இவ்வளவு தயங்குறேன்? டி மாமா கொடைக்கு போகணும், வாடானா வர போறேன். ஏண்டி பூனை குட்டி மாதிரி உன் பின்னாடியே வர போறேன். இதுக்கு ஏண்டி இவ்வளவு? கண்டிப்பா போலாண்டி, இன்னைக்கு ஈவினிங் போலாமா?
ஐ, நிஜமாவா? கண்டிப்பா போலாமா?
ஏய் இதுக்கா இவ்வளவு சந்தோஷப்படுறான்? ஐயோ என் சிட்டரும்பு, இது தெரியாம போச்சுடி இத்தனை நாள். இது தெரிஞ்சிருந்தா இப்படி கூட்டிட்டு போயிட்டு கரெக்ட் பண்ணிருக்கலாமே. சரி சரி, அப்ப ஈவினிங் கண்டிப்பா நாம கடைக்கு போறோம். கடைக்கு போயிட்டு என்னென்ன வேணுமோ பர்ச்சேஸ் பண்ணிட்டு அப்படியே வெளியில சாப்பிட்டுட்டு அம்மாக்கு அப்பாவுக்கும் வாங்கிட்டு வந்துட்டு அப்புறம் நம்ம வேலையை பார்க்கலாம். ஓகேவா?
ஐ ம் எனக்கு ஓகே, பிளான் நல்லா இருக்கு. அப்ப ஈவினிங் சீக்கிரம் வந்துடுவல?
கண்டிப்பா வந்துருவேன்டி, நீ ரெடியா வந்துருவேன் சரியா?
ம் கண்டிப்பா.
ம், சரி, கடைக்கெல்லாம் கூட்டிட்டு போறேன்ல, எனக்கு என்ன தருவ?
ம் நாளைக்கு உனக்கு சமையல் செஞ்சு தருவேன், அது போதும் உனக்கு.
ஏய் என்னடி அதெல்லாம் இல்ல, நான் கேட்கறத தரணும் பாத்துக்க. கடைக்கு போயிட்டு வந்ததும் இருக்கு கச்சேரி, சரியா?
சீ போடா மாமா.
ம்.
வச்ச குதிரை ஒண்ணு புட்டுக்கிச்சு மாமா, இப்ப புடிச்சு அத அடக்கி வச்ச.
ஆசை கிள்ளுதடி தேனில் செய்த இதழோ, மூடி வைத்த முயல் மூச்சு முட்டுதடி மீட்க என்ன வழியோ.
போதும் போதும். டேய் மச்சான், எப்படா வந்த? அட வாமா ரித்து. அட குட்டி பொண்ணு, வாங்க வாங்க குட்டி பொண்ணு.
என்ன அரவிந்த் சார், இன்னைக்கு தான் எங்க வீட்டுக்கு வரதுக்கு வழி தெரியுதோ? ரித்து மேடம், உங்களுக்கு கூட இன்னைக்கு தான் வழி தெரியுது போல. அது சரி, வாங்க வாங்க. அட ஸ்ரீஜா குட்டி, ஓடி வாங்க ஓடி வாங்க, அத்தைக்கிட்ட வாங்க. என்ன ஐஷு, நீ ஏன் எல்லாமே தெரிஞ்சுட்டு கேட்கலாமா? வீட்லயே எக்கச்சக்க வேலைங்க, எங்கேயாவது வெளியில போறதுக்கு நமக்கு நேரம் இருக்கா? இப்ப நாங்க வந்திருக்கோம்னா எங்க வீட்டு விசேஷத்தை சொல்லி உங்களை கூப்பிடுறதுக்காக வந்திருக்கோம். சரி வாங்க வாங்க, நின்னுட்டே இருக்கீங்க, உட்காருங்க வாங்க. ஐஷு, ஃபார்மாலிட்டிஸ்லாம் வேண்டாம், இப்படியே இருப்போம். நமக்குள்ள என்ன இருக்கு தெரியுமா? நீங்க உட்காரீங்களா உட்காரலையோ எனக்கு அதை பத்தி கவலை இல்ல. என் குட்டி பொண்ணை என்கிட்ட கொடுங்க. ஸ்ரீ குட்டிமா, ஓடியாங்க ஓடியாங்க.
ம், ஆமா ஆமா அதேதான். நீங்க ரெண்டு பேரும் என்னென்ன பண்ணுங்க, எங்க குட்டி பொண்ணை கொடுத்துருங்க. ஸ்ரீகுட்டி ஓடியாங்க ஓடியாங்க.
செல்ல குட்டி, சமத்து பாப்பாமா நீங்க. உங்களை மாதிரி சமத்து பாப்பா வேற எங்கேயும் கிடையாது தெரியுமா?
ஆமா ஆமா, நம்ம வீட்டு பொண்ணாச்சு, சமத்தா தான் இருப்பான்.
ஆமா ஆமா, அவ சமத்து சொல்லுங்க. எனக்கு ஒரு நாள் பார்த்துட்டு நீங்க தான் வச்சுக்கணும் அவ சமத்தா இருக்கான்னுட்டு. அவ பண்ற வாழ்த்துனால உங்களுக்கு தெரியல. என்னம்மா அம்மா உங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்களா? எவ்வளவு கியூட்டா பேசுறா, ஐயோ பேச ஆரம்பிச்சாலோ? ம் ஆமா ஐஷு, இப்பதான் ஒன்னு ரெண்டு வேர்ட்ஸ் பேசுறா. அம்மா அப்பா அத்தை அப்படின்ட்டு இப்பதான் ஒன்னு ரெண்டு வேர்ட்ஸ் பேசிட்டு இருக்கா.
சரி சரி வாங்க உட்காருங்க, எவ்வளவு நேரம் நின்னுட்டு இருப்பீங்க, உட்காருங்க வாங்க. டேய் மச்சான் அதெல்லாம் இருக்கட்டும், ஒன்றும் இல்ல. இன்னும் நாங்க நிறைய இடம் வேற போக வேண்டியது இருக்கு. பத்திரிக்கை வச்சுட்டு போலாம் தான் வந்தோம். நம்ம கௌசி கல்யாணம்ல, அதனால இன்விடேஷன் வச்சுட்டு போலாமேன்னு வரோம். கோச்சிக்காதடா, என்னடா கல்யாணத்துக்கு கிட்ட வந்து இன்விடேஷன் வைக்கிறோமேனுட்டு. டேய் என்ன, நான் மூணாவது மனுஷனா எனக்கு இன்விடேஷன் வச்சு கூப்பிடுறதுக்கு? ஒரு போன்ல சொன்னா போதும், நான் வர போறேன். ஏன்டா நீ சொல்லலனாலும் எனக்கு தெரியும் கௌசி கல்யாணம்னு எனக்கு தெரியாது. நாங்க ரெண்டு பேரும் இப்ப அதை பத்தி தான் பேசிட்டு இருந்தோம். ம், ஆமா ஆமா நானும் கேட்டேனே, பர்ச்சேஸ் பத்தி பேசிட்டு இருந்தீங்களே கல்யாணத்துக்காக.
ம் ஆமா ஆமா, அதான் புது சாரி எடுத்து கொடுக்க சொல்லி கேட்டுட்டு இருந்தேன். சாரு எடுத்து தரேன்னு சொல்லியிருக்காரு. ம் விடாத ஐஷு, என்னென்ன வேணுமோ கேட்டு வாங்கிடு. நம்மளாம் கேட்டாதான் கிடைக்கும், இவங்களாம் செய்வாங்கன்னு பார்த்தா செய்ய மாட்டாங்க, அதனால கேட்டு வாங்கிடு.
அது சரி, என்னடா மச்சான் அங்க இதான் நடக்குது போல இருக்கே. ம் தெரியுது. டேய் சீக்கிரமா கடைக்கு கூட்டிட்டு போய் என்ன வேணுமோ வாங்கி கொடுத்துடா. அட நீ வேற ஒண்ணு. டேய் நம்ம டெய்லியும் பர்ச்சேஸ் கூட்டிட்டு போனாலும் இவங்க இப்படிதானே சொல்லுவாங்க, ஒண்ணுமே வாங்கி தரல அப்படிதான் சொல்லுவாங்க. அது ஒய்ஃபுக்கு உண்டான ஒரு தனி ரகம்டா அவங்களாம்.